விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், எதோட பயன்பாட்டை பார்க்க போகிறோம்னா ஏமாமெத்தின் இஎம் சேமியா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மருந்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி பயன்படுத்துறது, எவ்வளோ பயன்படுத்துறது, எவ்வளோ டோசேஜ் பயன்படுத்தணும், என்ன, ஏன்னா லோ காஸ்ட்லேயே இப்படி ஒரு மருந்து இருக்குது ஓகேங்களா. இதை வந்து இந்த மருந்தை பெரும்பாலும் விவசாயிகள் வந்து மக்காசோளத்தில் ஃபுல் டைமாகவே அடிப்பாங்க. அதாவது அறுவடை பண்ணுற வரைக்குமே கூட இந்த மருந்து அடிச்சிருப்பாங்க. ஆனால் டோசேஜ் மட்டும் சின்ன சின்னதாக வேரியேஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அது என்ன டோசேஜ் என்ன அப்படிங்கிறதையும், இது எப்படி வேலை செய்யுது, என்னென்ன மாதிரியான இதுக்கெல்லாம் அது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நான் என்னுடைய லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே தான் வானிலை அறிக்கை பார்த்தீங்கன்னா வெதர் ப்ரிடிக்ஷன் வந்து நான் போடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். மற்றவங்கள மாரி எல்லா ஏரியாவையும் கவர் பண்ணி போடாமல் நம்மளோட குறிப்பிட்ட பகுதிகள் சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், இந்த விழுப்புரம், இந்த ஏரியாக்கள் மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணி ஒரு தனியாக போடலாம் அப்படிங்கிறதுன்னு ஒரு ஐடியா இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே நீ பண்ணு அப்படின்னா நான் பண்ணுறேன், இல்லைப்பா வேணாம் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அது செட் ஆகாது வேணாம் அப்படின்னா நான் விட்டுறேன். ஓகேவா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க மறக்காத. நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். emamectin benzoate 5% SC. SC அப்படிங்கிறது சால்யூபிள் கிரானுலர் அப்படிம்பாங்க. அதாவது தண்ணியில் போட்டு கரைச்சோம்னா கரைஞ்சி போகக்கூடிய ஒரு விஷயம்தான். கரைஞ்சி அதாவது பார்த்திங்கன்னா தண்ணி மாரியே அப்படியே போய் சேர்ந்துடும். அது வந்து வர வரனோ நொர நொரனோ போகாத ஃபுல்லாக தண்ணி மாரியே போய் சேர்ந்துடும். அதுதான் சால்யூபிள் கிரானுலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத ஒரு இதாக இருக்கும். இது வேலை செய்யக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டராக வந்து ஃபர்ஸ்ட் லெவல்லையும், அதற்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதை நம்ம ஆல்ரெடி சொல்லுவோம், டிரான்ஸ்லீக்வாட்டர் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். டிரான்ஸ்லேட்டர், டிரான்ஸ்லோகேட்டர், அதாவது இலையோட மேற்பகுதியிலேருந்து அடிப்பகுதிக்கு போகிறதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கான்டாக்ட் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற விவசாயிகள் எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். மேலே பட்டுது அப்படின்னா உடனே வேலை செய்ய ஆரம்பிக்கக்கூடியது தான் கான்டாக்ட். ஓகேங்களா? டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னா இலையோட ஒரு பகுதியிலிருந்து அடுத்த பகுதிக்கு அந்த கெமிக்கலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது டிரான்ஸ்மிட்டர். ப்ளஸ் அந்த சிஸ்டமிக் ஊடுருவி பாயக்கூடிய வேலைகள் பார்க்கும்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வந்து சிஸ்டமிக்கில் வந்துடும். இதுதான் இதோடைய வேலை. ஓகேங்களா? இது வந்து எந்த ஸ்டேஜில் இருந்து எந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. ஸ்டேஜஸை பொறுத்த வரைக்கும் நம்ம முட்டை புழு லைட்டாக நக்கிலும் போது சிவாங்குச்சி சைஸில் தெரியறதுல இருந்து நல்லா புழு நல்லா பெருசு பெருசாக தெரிகிற வரைக்கும் கூட நம்ம இந்த மருந்தை அடிக்கலாம். இப்போ தான் அடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? அடுத்ததாக இது வந்து என்ன வேலையை கரெக்டாக பண்ணுது அப்படின்னா மசூல் சிஸ்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது புழுக்களோட மசூல் சிஸ்டம்ஸை வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் பண்ணி அதோட மூவ்மெண்ட்டை ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணுது. அதாவது இப்போ நம்ம உடம்பு இருக்குன்னா நம்ம உடம்புல நரம்புகள் எல்லாமே இருக்குது. அந்த நரம்புகள் ஏதாச்சும் ஒரு பகுதியில் டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த பகுதிக்கான பொருட்கள் வந்து மூவ்மெண்ட் இருக்காது. அந்த மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா டோட்டலாக வந்து மூவ்மெண்ட் அற்றவங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் உதாரணத்துக்கு சொன்னால் இப்போ உடம்புல எங்கே அடிபட்டாலும் சரி பண்ணிடலாம். பட் தலையில் அடிபட்டால் மட்டும் ஒன்றுமே பண்ண முடியாது. காரணம் என்னன்னா தலையில் அடிபடும் போது மூளை குழம்பி போகிறதோ இல்லை ஏதாச்சும் ப்ராப்ளம் நர்வஸ் சிஸ்டம்ஸில், ஏன்னா மொத்த நர்வஸ் சிஸ்டமும் நம்ம தலைக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த இடத்துல பிரச்சனையாச்சுன்னா எந்த பார்ட் வேணாலும் பாடியில் டேமேஜ் ஆகும். அதேமாரியே தான் புழுக்களுக்கு இது நர்வஸ் சிஸ்டம்ஸில் போய் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அதனால் அதோட மூமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டாப் ஆகி கொல்றதுக்கான வேலைகள் சீக்கிரமாக நடக்கும். ஓகேங்களா? இதுதான். இது எடுத்துக்கக்கூடிய டைம் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா 1 to 2 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். கம்ப்ளீட்டாக ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னா 3 to 4 நாட்கள் ஆகிடும் நீங்கள் ரிசல்ட்ஸை கண் கூட பார்க்கறதுக்கு. அது வந்து கூட மிக்ஸ் பண்ணக்கூடிய டெக்னிக்கலை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? ப்ரொப்னாபா சைப்பர்மெத்தேன் பண்ணுறோமா, லேம்டா குளோரித்தேன் பண்ணுறோமா, வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத பொறுத்து இதோட வேலைப்பாடுகளும் டிபெண்ட் ஆகியிருக்கும். ஓகேங்களா? ஓகேப்பா, சொல்லியாச்சு. இப்போ இது என்னென்ன பயிர்களுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பருத்தி செடிக்கு பண்ணலாம், மிளகாய் செடிக்கு பண்ணலாம், கத்திரி, கடலை, மக்காசோளம், முட்டைக்கோசு, நீங்கள் பெரும்பாலுமான பயிர்கள் எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேமியா அடிக்கலாம். இந்த emamectin benzoate வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. எல்லா பயிர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது சூட்டபிள் தான். ஓகேவா? ஓகே, இதை சொல்லிட்டேன். அடுத்தது இது என்னென்ன புழுக்களை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா புகையிலை புழு அப்படிம்பாங்க, அந்த கருப்பாக வந்து இருக்கும் இல்லையா, அந்த புழுவாக இருக்கட்டும். வயிற துதுவ புழு அப்படிம்பாங்க, அந்த பச்சை கலரில் சீவாங்க வச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, நக்கில் நக்கில போதா அந்த புழுவாக இருக்கட்டும். ஹிலியோப்திஸ் புழு அப்படிம்பாங்க, பச்சை கலரில் லைட் பச்சையில் மேலே அந்த பனி தூள் இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கும், அந்த புழுவாக இருக்கட்டும். இலைப்பேனாக இருக்கட்டும், இலை சுருட்டு புழு, நெல்லில் வரக்கூடிய இலை சுருட்டு புழுவுக்கும் இதை அடிக்கலாம். குருத்து புழு அப்படிம்பாங்க, அதை ஸ்டீம் போரர்னு சொல்லுவோம் இல்லையா, எப்படின்னா அந்த நெல் வயிறில் உள்ளே வந்து அந்த தண்டுக்குள்ளே போய் புழுவை ஓட்டை போட்டுகிட்டே போவோம் இல்லையா, அந்த புழுவாக இருக்கட்டும். கம்பளி பூச்சி புழுவாக இருக்கட்டும், காய் புழு பருத்தியில் வர்றது, தக்காளியில் வர்றது, வெண்டையில் வரக்கூடிய அந்த காய் புழுக்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை செய்யுது. ஓகேங்களா? ஓகேப்பா, செய்யுது. இதில் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக இருக்கும். தனுகா கம்பெனியில் EM1 அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரொக்ளைம் அப்படின்னு சொல்லி இருக்குது. இஃப்கோ கம்பெனியில் ஈகோ அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸ்வாலில் ஸ்டார் கிளைம் அப்படின்னு சொல்லி இருக்கும். EMA 51 இருக்குது. யூபியில் ஸ்பாட்லைட் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ எந்த கம்பெனிகள் இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். இது குவாலிட்டிலேயே அப்படின்னா கிடையாது, அதோட கலரில் ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேமியா பியூர்டு ஒயிட்டாக இருக்கும், ஒரு சில இதில் கொஞ்சம் கப்பாக இருக்கும், ஒரு சில இதில் ஒயிட்டு ப்ளஸ் கருப்பும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அது என்னன்னா அவங்க ஹீட் பண்ணுற டைம் அண்ட் அடியில் இருக்கிறத வந்து வேரியேஷன் ஆகும். மேலே இருக்கிறதெல்லாம் வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அதுக்கு கீழே அந்த ஹீட்டிங் ப்ராசஸில் இருக்கிறதெல்லாம் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும், லைட் ப்ரௌனில் இருக்கும். அதற்குன்னு திக் ப்ரௌனுக்கு வர்றது எல்லாமே ரொம்ப அடியில் இருந்த விஷயங்கள். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் வித்தியாசங்கள், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? இப்போ இது எவ்வளோடா டோசேஜ் போடலாம் அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக இருக்கும். ஏன்னா 10 கிராமை கொடுத்துட்டு ஒரு டேங்க் கலந்துக்கு அப்படிம்பாங்க, 50 கிராம் கொடுத்துட்டு 5 டேங்க் கலந்துக்கும்பாங்க. என்னடா அப்படின்னா என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தாலும் கூட 1 லிட்டர் தண்ணிக்கு 1 to 1.5 gram அப்படிங்கிறது சரியான அளவு. அப்படிங்கிறப்ப 10 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் அப்படிங்கிறது ஓகே. அதே 5 லிட்டர் தண்ணிக்கு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 1.5 கிராமாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதாவது டேங்குக்கு 15 கிராம்ல இருந்து நம்ம போட ஆரம்பிச்சோம்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா 5 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் போட்டு கேட்கல, ஒர்க் ஆகலை அப்படின்றாங்க. அது கிடையாது விஷயங்கள். நீங்கள் 10 லிட்டருக்கே 5 கிராம் போடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் ரிசல்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா கம்மி காஸ்ட்டில் இது மாதிரி வரது வந்து இந்த ஒரு மருந்து தான், வேறு எந்த மருந்தும் லோ காஸ்ட்டில் வருதா அப்படின்னா கிடையாது. ஓகேங்களா? இதுவே இப்போ ஆரம்ப கட்டத்தில் போடுறோம் அப்படின்னா 10 கிராம் போதுமானது. ஒரு மக்காசோளம் மாதிரி எந்த பயிராக சின்ன பயிராக இருக்கிற படிக்கிறப்ப 10 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் கூட போட்டால் போதுமானது. அடுத்த பீட்டு நம்ம அடிக்கும் போது ஒரு 10-15 நாள் கழிச்சு தான் அடிப்போம். அப்படி அடிக்கும் போது 5 கிராமாக போட்டுக்கணும். அதற்கு அடுத்த பிட்டில் அடிக்கும் போது 20 கிராம், 5 கிராம், 18 கிராம், 20 கிராம் அப்படின்னு சொல்லி டோசேஜை லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஓகே. அடுத்ததாக வந்து விலைகள் எவ்வளவு அப்படிம்பாங்க. கம்பெனிகளை பொறுத்து வேறுபடும். நான் வந்து இப்போ 100 கிராம் வந்து 250 ரூபாயிலையும் இருக்குது. கால் கிலோ வந்து 600 ரூபாய், அதாவது 100 கிராம் 250 ரூபாயிலிருந்து 400 வரைக்கும் இருக்குது. அதுவே கால் கிலோ வந்து 600 ரூபா, 800 ரூபா வரைக்கும் இருக்குது. அதுவே அரை கிலோ வந்து 1200 ரூபாயில இருந்து 1800 ரூபா வரைக்குமே இருக்குது. இது வந்து வேரியேஷன்ஸ் வந்து எல்லா இதுலேயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம்தான். ஸோ அவ்வளோதான் விஷயங்கள். இதை பற்றி வேறு ஏதாவது விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் ரிவ்யூவோ இல்லை எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன இது எதுக்கெல்லாம் வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பற்றின வீடியோஸும் போட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு ஏதாவது பயிர்களை பற்றின வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணால் நம்ம சேனலும் கொஞ்சம் வளர்ச்சி அடையும். நன்றி.